வாக்ஷீர் நீர்மூழ்கி கப்பலில் பயணம் செய்து அசத்திய ஜனாதிபதி திரௌபதி முர்மு. நீர்மூழ்கி கப்பலில் பயணம் செய்த இரண்டாவது ஜனாதிபதி என சாதனை. நாடு முழுதும் தமிழை கற்றுக்கொள்ள ஆர்வம் அதிகரித்துள்ளது. மன் கி பாத் நிகழ்ச்சியில் பிரதமர் மோடி பேச்சு. அதிமுகவிலிருந்து அமைச்சரான ரகுபதிக்கு நாவடக்கம் தேவை. தேர்தல் பிரச்சாரத்தில் பழனிசாமி ஆவேசம். பொய் சொல்வதில் முனைவர் பட்டம் பெற்றது கோபாலபுரம் குடும்பம். தமிழக பாரதிய ஜனதா முன்னாள் தலைவர் அண்ணாமலை கடும் தாக்கு. விஜய் கூட்டணி போட்டு வந்தாலும் திமுகவுக்கு கவலை இல்லை. அமைச்சர் ரகுபதி பேட்டி. வாக்காளர் பட்டியலில் பெயர் சேர்க்க கோரி 4.42 லட்சம் பேர் விண்ணப்பம். ஒரே நாளில் 2.56 லட்சம் பேர் மனு. RSSஐ புகழ்ந்து பேசிய காங்கிரஸ் மூத்த தலைவர் திக்விஜய் சிங். சசி தரூர் MP வரவேற்பு. ஆபரேஷன் சிந்தூர் தாக்குதலில் விமானப்படை தளம் சேதமடைந்தது உண்மைதான். ஒப்புக்கொண்டது பாகிஸ்தான்.